அனைவருக்கும் வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா குளிக்கிறாங்க. ஒரு நபர் மட்டும் ஹெல்மெட் அணிந்து குளிக்கிறார். என்ன காரணம்னா, அண்டை மாநிலமான கேரளாவில் கடந்த மூன்று மாதத்தில் முப்பத்தி மூணு பேர் இறந்து உள்ளனர். அதாவது மூளை உண்ணும் அமீபா செல் உயிரி ஆறு, ஏரி, குளம், பராமரிக்கப்படாத நீச்சல் குளங்கள் போன்ற இடங்களில் வாழும். அங்கு மூழ்கி குளிக்கும்போது மூக்கின் வழியாக இந்த அமீபா மூளைக்கு செல்கிறது. மூளை திசுக்களை அழித்து உயிருக்கு ஆபத்து ஏற்படுகிறது. இதிலிருந்து தற்காத்து கொள்ள நன்கு பராமரிக்கப்படாத தண்ணீர் குறைவாக உள்ள நீச்சல் குளங்களில் செல்லக்கூடாது. மாசடைந்த குளம் மற்றும் ஏரிகளில் குளிப்பதை தவிர்க்கவும். இந்த அமீபா மூக்கின் வழியாக செல்வதால் நாம் குதித்து மூழ்குவது, டைவ் அடிப்பது போன்றதை தவிர்க்கவும். தலையை மேலே வைத்து குளி தலையை மேலே வைத்து குளிக்கலாம். நன்றி, வணக்கம்.